மூணாவதா பார்க்கறது வந்து நாடி ஜோதிடம் போன்ற பரிமாண சுருக்கங்கள் கொண்ட ஒரு பலன் சொல்கின்ற முறை. ஆனா இதுல பலன் சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் கூடுதலான தகவல்கள் கிடைக்கும். இது இந்த மற்ற இரண்டை விட பெட்டர், பட் இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து நீங்க நான்காவதாக பார்க்கின்ற ஒரு முழுமையான அமைப்பு இதை வேத ஜோதிடம் என்று சொல்வார்கள். நான் இதை பராசரர் ஜோதிடம் என்று சொல்வேன். இந்த முறையில நீங்க பாத்தீங்கன்னா இதுல நிறைய டீட்டெயில் சொல்ல முடியும் உங்களுக்கு. இதுல ஒவ்வொரு நுணுக்கத்தையும் ஆய்ந்து பார்த்து ஒரு முழுமையான சித்திரத்தை உங்களுக்கு இந்த முறையானது அளிக்கக்கூடும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும், எதுக்காக இந்த மாடல்லாம் நம்ம உருவாக்கணும், எதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வர்றது ஒரு நியாயமான கேள்வி. ரெண்டு விஷயங்களுக்காக இந்த மாதிரி மாதிரிகளை உருவாக்குகிறோம். மாதிரி அப்படிங்கிறது மாடல் அப்படின்னு எடுத்துங்களேன். ஒரு உண்மைக்கு நெருக்கமான ஒரு விஷயம் ஒரு மாடல். ஒரு உண்மையை புரிந்து கொள்வதற்கு ஒரு அப்டிராக்டா இருக்கிற ஒரு விஷயத்தை ஒரு ஸ்ட்ரக்சரோட புரிஞ்சுக்கிற விஷயம் ஒரு மாடல்.